ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய ஜனநாயகன் போஸ்ட்போன் ஆனதுனால ஏகப்பட்ட படங்களை இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். பரசக்தி இந்த படத்தை ஆல்ரெடி ஜனவரி 10ஆம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக திரௌபதி 2, மோகன்ஜி இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த திரௌபதி 2 படத்தை ஜனவரி 15ஆம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அடுத்ததா வா வாத்தியார், கார்த்தி இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. நலன் குமாரசாமி இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. வா வாத்தியார் படத்தை வர ஜனவரி 14ஆம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. தளபதியோட ரீ ரிலீஸ் மூவியான தெரி இந்த படத்தை ஜனவரி 15ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம சந்தானமோட லாங் பெண்டிங் மூவியான சர்வர் சுந்தரம் இந்த படத்தை இந்த பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி சசிகுமாருக்கு லாஸ்ட் இயரே ரிலீஸ் ஆக வேண்டிய ஃப்ரீடம் படம் இப்போ இந்த பொங்கலுக்கு தான் பிளான் பண்ணுறாங்களாம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண. அதே மாதிரி தமிழ் லோ பட்ஜெட் மூவியான ராக்கி இந்த படத்தையும் இந்த பொங்கல் ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம்னு அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜீவாவுடைய மூவியான டிடிடி இந்த படத்தையும் ஜனவரி 15 பொங்கல் வீக்கெண்ட்க்கு தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறோம்னு அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. ஜனநாயகம்னு ஒரு படம் போஸ்ட்போன் ஆனதுனால கிட்டத்தட்ட 5 படங்களை இந்த பொங்கலுக்கு பிளான் பண்ணுறாங்க. எத்தனை படம் ரிலீஸ் ஆக போகுது, எத்தனை படம் அதுலேயும் போஸ்ட்போன் ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.